அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க பாதியிலே வீடு நிற்கிது, என் வீடை கட்டி முடிக்க முடியல, எங்களுக்கு கண் திருஷ்டி ஆயிடுச்சு, வீடை கட்டிட்டு கடத்தில் விழுந்துட்டோம், இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு இருக்கிறோம் சொல்கிறோம். எல்லாருக்குமே இந்த ஒரு எந்திரத்தை சொல்கிறேன். இந்த எந்திரத்தை வைக்கும்போது சகல விதமான நன்மையை ஏற்படுத்தி தரும். அந்த மண்ணில் இருக்கிற தோஷத்தை வெ வெளியேறும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு கஸ்டமர் கூட்டம் அதிகமாக வரும், வசீகரம் அதிகமாக வரும், நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலு ஒன்று இருக்கு கிடைக்கும், எந்த ஒரு தோஷமும் இருக்காது. வீடு வாங்கினா சில பேருக்கு தோஷம்லாம் இருக்கும். வீடு கட்டும்போது அதிர்ஷ்டம் இருக்கணும், இல்லையா அதுவே கவுத்து விட்டுரும். வீடை கட்டிட்டோம் பாதியிலே நிற்கிதுங்க, என்னென்னவோ பண்ணோம், பூஜைலாம் பிரம்மாண்டமாக பண்ணோம், அடி மேலே அடி விழுந்துன்னு இருக்குது, வீடு விற்க முடியல, வீட்டு விற்க முடியல, வீடு என்ன ஆகுது, எல்லாத்துக்குமே இது இந்த ஒரு எந்திரம் வந்து வேலை செய்யும். பாருங்கள், இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு எந்திரம் அண்ட் மந்திரம். இது யாருக்கு வேணுன்றது தொடர்பு கொள்ளுங்கள். தொழில் நிர்வாகத்தில் ரொம்ப அமோகமான ஒரு வெற்றி கிடைக்கும். ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு முட்டி மோதுறதோட தெய்வத்தை நம்பி, இது எல்லாமே என் அனுபவம் தான். எட்டோனே வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டோனே எதுவுமே வேலை செய்யாது. போக போக உங்களோட மாற்றம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், நீங்கள் மீண்டு வெளியே வரலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.